Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அட ஆமாங்க, நாள்பட்ட கால்வலி, கைவலி, முதுகு வலி இருக்கா? ஒரே நிமிஷத்தில் ஈஸியாக சரி செஞ்சிடலாங்க. அதுக்கு இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னா, அதாவது என்னோடய பாட்டிக்கு ரொம்பவே வந்து கால் வலி அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த முழங்கால் வலி இல்லையா, அது ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஏன்னா அவங்க விவசாயம் தான் செய்கிறாங்க, ஆடு மாடு மேய்ப்பாங்களா, அந்த மாதிரி இருக்கிற டைமில் ரொம்ப கால் வலிக்குதுன்னாங்க. நான் இந்த ஒரு டிப்ஸை மட்டும்தாங்க ட்ரை பண்ண சொன்னேன். இது வரைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியெல்லாம் ஒரு வலியே இல்லைங்க, பஞ்சாக பறஞ்சு பறந்து போச்சு. அந்த டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். அதாவது தோல் உரித்த சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பற்கள் தாங்க எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். தோல் உரிச்சது தான் எடுத்திருக்கேன். இதுவும் என்ன பூண்டு அப்படின்னா, நான் நாட்டு பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். மலம் பூண்டுலாம் வாங்க மாட்டேன். எப்பவுமே நாட்டு பூண்டு வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே சத்தானது. அதில் தான் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ அவாய்ட் பண்ணிடுங்க. மலம் பூண்டு வாங்குறதை விட நாட்டு பூண்டு தான் அதிகமாக சேர்க்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு அதிகமான சத்துக்களும் கிடைக்கும். இது என்ன எண்ணெய்ன்னு பார்க்குறீங்களா பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுதாங்க கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெய் இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சூப்பரான சிம்பிளான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து ஒரு லெமனில் ஆஃப் லெமன் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த இடிகளில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா லைட்டாக தட்டி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாலாம் அரைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. லைட்டாகவே அழுத்தம் கொடுத்து தட்டி எடுத்துக்கோங்க. என்ன அப்படின்னா எனக்கு கொஞ்சம் த்ரோட் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் வாய்ஸ் வந்து கொஞ்சம் பிரேக்கப் ஆகி வரும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் நினைக்காதீங்க. உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் தேங்காய் எண்ணெயிலே கடுகை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி கூட எடுத்துக்கலாம். அதுவும் கடுகு எண்ணெய் தாங்க. நீங்கள் மரச்செக்காயில் முடிஞ்ச வரைக்கும் எண்ணெய் வாங்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இடித்து எடுத்தாச்சு. ரொம்பலாம் தட்டணுன்ற அவசியம் இல்லைங்க. இப்போ என்கிட்ட கொஞ்சமாக தான் ஒரு ஐம்பது எண்ணெய்க்கு தான் வந்து கடுகு எண்ணெய் இருந்தது. அதை தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் கால் வலிக்கு உள்ள மருந்துகள்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த எண்ணெயை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நானும் இந்த எண்ணெய் தான் இது வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கும் இந்த வலியெல்லாம் வர்றதே இல்லை. நான் வந்து ஏற்கனவே என்னன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு வீடியோஸில். ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ பாருங்கள், ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம தட்டி வச்சுருக்க இந்த பூண்டு சின்ன வெங்காயத்தையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டு லெமனையும் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆஃப் லெமன் தான். ஆஃப் லெமனில் என்கிட்ட வந்து இன்றைக்கி கொஞ்சம் தான் இருந்துச்சு அந்த ஆஃப் லெமன்லையும். அதனால் அந்த லெமனை அது கூடவே ஃபுல்லாக அதில் அந்த ஆயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த சாறு எல்லாம் அந்த ஆயிலில் ஆட் ஆகட்டும். ஸோ ஆட் ஆனதான் நம்மளுக்கு வந்து அதோடைய சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். நீங்கள் அப்படியே லைட்டாக ஆட் ஆனதும் எடுத்துடாதீங்க. நல்லா ஆட் ஆகி நல்லா கருகருன்னு முறிஞ்சு வரட்டும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நாலஞ்சு செகண்ட் வரைக்கும் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாவே நல்லா மொறுமொறுன்னு பொரிஞ்சு வந்துடும். அதோடைய சத்துக்கள் எல்லாமே உள்ளே ஆட் ஆகிடும். இப்போ பாருங்கள், கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து சும்மா வந்து வீடியோக்காக சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு என்னோடய கலரும் வந்து நல்லா மாறி வந்துடும். இதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்படும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நை மேக்ஸிமம் வந்து நைட்டு தூங்கும் போது வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சு லைட்டாக வெந்நீர் வச்சு குளிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டு கூட நீங்கள் இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு சாரி மேலே வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு நீங்கள் இதை வந்து எந்த இடத்துல வலி இருக்கோ அப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கே தெரியுதா, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எண்ணெயும் ஓரளவுக்கு வற்றி வந்துருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வடிகட்டியை வச்சு வடிகட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் தேவையான பவுலில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ நல்லா மொறுமொறுன்னு அதோட சவுண்டு கூட கேட்கும் பாருங்கள், நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைகள்லையோ மெடிக்கல்லையோ நம்ம மருந்து வாங்கி பணத்தை வீணடிக்க சே தேவையே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க இயற்கையான பொருளை வச்சு சிம்பிளான மெத்தடில் ட்ரை பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. எதை வேணாலும் மறந்தாலும் மறங்க, கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை எல்லாமே நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாம். இதுலேயும் கொஞ்சம் ஆயில் இருக்கும். ஸோ அதனால் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க, எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணும். இப்போ இதை வந்து நான் வேறு ஒரு அந்த ஆயில் இருந்துச்சு, அந்த ஆயில் கேன்லேயே வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சிடுறேன். நமக்கு தேவையான டைமில் வந்து இதை எடுத்து நம்ம உடம்புல அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு எப்போல்லாம் நமக்கு வலி இருக்கோ அப்போல்லாம் இதை வந்து லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வலி இருந்த இடமே தெரியாமல் சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் போயிருங்க. மருந்தும் இல்லை மாயமும் இல்லைங்க. நம்ம இயற்கையான முறையில் சூப்பராக சிம்பிளான டிப்ஸை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டோர் பண்ணிட்டேன் அந்த ஆயில் கேனில். இப்போ நான் என்னோடய பாட்டிக்கு இதை வந்து வலி இருக்கிற இடத்துல வந்து இதை நான் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக புரியும். இப்போ பாருங்கள், பாட்டிக்கு வந்து நான் இந்த ஆயிலை தேய்க்க சொல்லிட்டேன். தேய்ச்சி தான் விட்றாங்க. அதுக்கப்புறமா அவங்களால தேய்க்க முடியல. ஸோ என்னால் என்ன தேய்க்க முடியல அப்படின்னா லைட்டாக, அதாவது ஒரு கையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், இன்னொரு கையில் வந்து ஆயில் வந்து ஒழுங்காக என்னால் தேய்க்க முடியல. அதனால் பாட்டிக்கு வந்து நான் ஆயில் வந்து விட்டு, ஸோ அவங்க தான் லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நானே தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். நானே ஒரு கையில் ஃபோ மொபைலையும் பிடிச்சிட்டு ஒரு கையில் வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்களும் தேய்ச்சிட்டாங்க. அப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே சொல்லிட்டாங்க, அவ்வளோக்கு வலி இருந்தது, இப்போ எனக்கு சுத்தமாக அந்த வலியே இல்லை, நல்லா இருக்கே, எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடு, நான் எண்ணெய் கூட வாங்கிட்டு வந்து தர்றேன், நீ எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை, இருக்கிற ஆயிலை நீங்களே எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் காலில் இந்த மாதிரி சொடக்கெலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து விட்ருங்க. அதாவது மேலேருந்து கீழேயும் கீழேருந்து மேலேயும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு மூவ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த வலிகள் இல்லாமல் எல்லா இடமும் உங்களுக்கு ஸ்மூத்தாக நார்மலாக எப்பயும் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதுக்காக நீங்கள் போய் மெடிக்கல்லையோ ஹாஸ்பிட்டல்லையோ பணத்தை வீணடிக்க தேவையே இல்லைங்க. இதுக்காக சில பேர் வந்து அக்குபஞ்சர் மூலமாகவும் போகிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற டிப்ஸை யூஸ் பண்ணி கண்டிப்பாக நம்ம வந்து இயற்கையான முறையில் நம்ம ஹெல்த்தை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அந்த வலி இல்லாமல் அந்த இடம் வந்து ரொம்பவே நம்ம எப்பயும் போல் நார்மலாக இருக்கிறது போல் ஆயிரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை திரும்பவும் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா இப்போ லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு லெக்லேயுமே வந்து அவங்களுக்கு வேலி வலி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் திரும்பவும் இந்த லெக்லேயும் வந்து நான் வந்து லைட்டாக அழுத்தம் கொடுத்து இதை தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ஒரு ரெண்டு ஹவருக்கு வந்து ரெஸ்ட் எடுத்து நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, கால் வலின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த ஆயில் வந்து அப்ளை பண்ணி விட்டதும் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா மனசார தூங்கிட்டாங்க, அந்த வலியெலாம் இல்லாமல். அடுத்ததாக எந்திரிக்கும் போது எனக்கு அப்படி ஒரு வலி இருந்துச்சா தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட இந்த டிப்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். நான் போடுற எல்லா வீடியோஸுமே வந்து கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒர்க் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் வீடியோவை ஷேர் பண்ணுவேன். அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கால்களில் சொடக்கு இருந்தது அப்படின்னா லைட்டாக எடுத்து விட்ருங்க. அந்த நரம்புகள், வயசானவங்க தானே, அந்த நரம்பு எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, வெடைச்சி அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக சூப்பராக கிளியர் ஆயிரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.